மா குன்னா என்றால் நாங்கள் இருந்திருக்க மாட்டோம் என்று பொருள். மா மா என்றால் அல்ல, இன்றி, மாட்டோம் என்ற பொருளை குறிக்கிறது. குன்னா என்றால் நாங்கள் இருந்தால் என்று பொருள். மா குன்னா என்றால் நாங்கள் இருந்திருக்க மாட்டோம் என்று பொருள்.
وَقَالُوا لَوْ كُنَّا نَسْمَعُ أَوْ نَعْقِلُ مَا كُنَّا فِي أَصْحَابِ السَّعِيرِ. وَقَالُوا لَوْ كُنَّا نَسْمَعُ أَوْ نَعْقِلُ مَا كُنَّا فِي أَصْحَابِ السَّعِيرِ.
குர்ஆனில் ஒரு வார்த்தை கற்றதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.